ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்தபரிதானதீக்ஷிதம் சர்வபூதசுஹృதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. ஆகாரத்ரயசம்பன்னாம் அரவிந்தநிவாசினீம் அசேஷஜகதீஷத்ரீம் வந்தே வரதவல்லபாம். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாகை பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீவத்ஸவம்சாம்புதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீரங்கநாதாரியதனூஜரத்னம் தத்பாதயுக்மாம்புஜபிருங்கராஜம் அண்ணங்கராச்சாரியமகம் பிரபத்யே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் பெண் பிள்ளையாய் எமக்காக வன்னோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள் என்று சொல்லும்படியான வீறுபாட்டை உடையவளான ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவை என்னும் கிரந்தத்தாலே எம்பெருமானை அடைவதே புருஷார்த்தம் என்பதை நிர்தாரணம் செய்வதற்காக முதல்ல அஞ்சு பாசுரங்களை அவதாரிகையாக செப்பினாள். அதாவது மார்கழி, வையத்து வாழ்வீர்கள், ஓங்கி உலகளந்த, ஆழிமழை கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சு பாசுரங்கள் அவதாரிகையாய், திருப்பாவைக்கு அவதாரிகையாய் அமைந்தன. ஏன்னா அதுல தான் வந்து முதல்ல நோன்பு நோற்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்ட காலத்திலே, அதுக்கு நாள் பார்க்கக்கூடிய காலத்திலே.